தமிழக அரசின் நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்தார் தங்கம் தென்னரசு. பள்ளி கல்வித்துறைக்கு நாற்பத்தி ஆறாயிரத்து எழுநூற்று அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் ஒதுக்கீடு. மகளிர் உரிமைத் தொகை திட்டத்திற்கு பதிமூன்றாயிரத்து எண்ணூற்று ஏழு கோடி ரூபாய் ஒதுக்கீடு. புதிதாக விண்ணப்பிக்க வாய்ப்பு வழங்கப்படும் என அறிவிப்பு. நூறு நாள் வேலை திட்டத்திற்கான மூன்றாயிரத்து எழுநூற்று தொண்ணூறு கோடி ரூபாய் நிதியை நடுவண் அரசு விடுவிக்கவில்லை என அமைச்சர் தங்கம் தென்னரசு குற்றச்சாட்டு. மதுரையில் மொழிகளின் அருங்காட்சியகம் அமைக்கப்படும் என தமிழ்நாடு நிதிநிலை அறிக்கையில் அறிவிப்பு. மதுபான ஊழல் குறித்து பேச அனுமதி வழங்கப்படாததை கண்டித்து சட்டப்பேரவையிலிருந்து அதிமுக பாஜக வெளிநடப்பு. மக்கள் தொகையை சமாளிக்கும் நோக்கில் சென்னைக்கு அருகே இரண்டாயிரம் ஏக்கர் பரப்பளவில் புதிய நகரம் உருவாக்கப்படும் என தமிழக அரசு அறிவிப்பு. திமுக அரசு தனது ஊழலை மறைத்து திசை திருப்ப மும்மொழி கொள்கையை பேசி வருவதாக பாமக தலைவர் அன்புமணி குற்றச்சாட்டு. அறுபத்து ஐந்தாயிரம் ரூபாயை கடந்து தங்கம் விலை புதிய உச்சம். பவுனுக்கு எண்ணூற்று எண்பது ரூபாய் அதிகரித்து ஒரு பவுன் அறுபத்தி ஐந்தாயிரத்து எண்ணூற்று நாற்பது ரூபாய்க்கு விற்பனை. நாடு முழுவதும் ஹோலி திருநாள் கோலாகலமாக கொண்டாட்டம். ஒருவருக்கொருவர் வண்ணப் பொடிகளை பூசி பொதுமக்கள் உற்சாகம். விண்வெளி ஆய்வு நடுவத்தில் இருக்கும் சுனிதா வில்லியம்ஸ், புட்ச் வில்மோரை அழைத்து வர ஸ்பேஸ் எக்ஸ் மற்றும் நாசா குழு நாளை பயணம்.